அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்கள் மீதும், இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி இயக்கம் சார்ந்த தலைவர்கள் மீதும், இங்கே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை மீதும் உளவுத்துறை மீதும், என் உயிரினும் மேலான என் இஸ்லாமிய சொந்தங்கள் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தித்தவனாக என் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. सलाम का जवाब नहीं आया भाई। உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கூட அங்கே சூழல் எப்படி இருக்குன்றா, நூற்றி நாற்பத்தி நான்கு தடை விதி அமைச்சிருக்காங்க. அங்கே யாரும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்க முடியாத ஒரு சூழலில் கூட நம்ம உத்தரப்பிரதேச மாநில தலைவர் அகில இந்தியா மஜ்லிஸ் இத்திஹாதுல் முஸ்லிமின் கட்சியினுடைய யூபி மாநில தலைவர் ஷவுகத் அலி அவர்கள் அங்கே இருந்திருக்கக்கூடிய அங்கே ஷஹீதாகக்கூடிய ஏழு நபர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்கள் நிதி உதவி செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது மஜ்லிஸ் இத்திஹாதுல் முஸ்லிமின் கட்சியினுடைய தேசிய தலைவர் பாரிஸ்டர் அசாதுதீன் ஓவைசி அவர்களின் ஆணைக்கிணங்க அவர்கள் தியாகம் செய்து அங்கே சென்றிருக்கிறார். அதே போல ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய நோக்கம் என்னவாக இருந்தது? பாபர் பள்ளிவாசலை இடித்து ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்ற நோக்கம்தான். அந்த நோக்கம்தான் நிறைவேற்றி விட்டார்கள். இன்னும் தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய அதிகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எங்க என்று சொன்னால் அது உத்தரப்பிரதேச மாநிலம்தான். வரலாறு வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இருக்கு. அதே போல உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா மஸ்ஜித், இந்த மஸ்ஜித் பழங்கால நினைவு சின்னங்கள் நினைவு சின்னமாக இருக்கிறதோ அதே போல ஷாஹி ஜும்மா மஸ்ஜிதும் வந்து ஒரு நினைவு சின்னமாக தான் நம்ம தேசிய அளவில் அறிவிச்சிருக்காங்க. அதே போல இந்த நாவி மா மஸ்ஜிது காசி விஸ்வநாதன் கோவிலுக்கு கோவில் விவகாரத்தில் மனு தாக்கல் செய்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் ஜெயின் என்பவர் தான் திரும்பியும் இந்த வழக்கை வந்து இந்த ஷாய் ஷாய் பள்ளிவாசல் மீது தொடங்கியிருக்கிறார்.
தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் அதிகமாக பெரிய பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அந்த பள்ளிவாசல் மீதுதான் சார்ந்தவர் ஒரு வழக்கறிஞர் தான் தொடர்ச்சியாக இந்த ப- பள்ளிவாசல்கள் மீது தொடர்ச்சியாக வழக்கு போட்டு அங்க இந்த அளவுக்கு கலவரத்துக்கு ஆளாக்கி ஆளாக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் இந்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் தான். அந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நாளில் வந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சம்பால் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் இந்து சமஸ்கிருதம்படி சம்பால் நகரம் ஆன்மீக புனித தலமாக, அதன்படி சம்பாலில் உள்ள காளி என அழைக்கப்படும் விஷ்ணு விஷ்ணுவின் அவதாரம் எதிர்காலத்தில் வெளியிடப்படும் அந்த மணி நேரத்திலேயே போய் அவங்க வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. யாரு? பள்ளிவாசல் நிர்வாகத்தில் அனுமதி இல்லாம அவங்க வந்து போய் ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கு நம்ம இஸ்லாமிய சமுதாய மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே மறுநாள் ஆய்வு செஞ்சுட்டு என்ன பண்ணணும்? நீதிமன்றத்தில் போய் தாக்கல் செய்யணும். இந்த வழக்கறிஞர் குழு என்ன பண்ணாங்க? ஆய்வு செஞ்சுட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யல. நேராக என்ன செஞ்சாங்க? மறுநாள் மீண்டும் அங்கே ஒசுகானான்னு இருக்கு பாருங்க, நம்ம வந்து தொழுகைக்கு போகும்போது கை கால் கழுவிட்டு உள்ளே போவோம். அந்த ஒசுகானாவில் என்ன பண்ணாங்க, அங்கே தான் ஏதோ கோவில் இருந்தது அப்படின்னு சொல்லி திரும்பி இன்னொரு முறை ஆய்வு செய்யணும்னு சொல்லி இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி மங்கி பிஜேபி கூட்டம் காவல்துறையோடு அங்கே சென்று ஆய்வு செய்ய போயிருக்காங்க. அதற்கு என்ன செஞ்சாங்க நம்ம மக்கள்? நேற்றைய தினம் வந்து நீங்கள் நீதிமன்ற உத்தரவின்படி நீங்கள் ஆய்வு செஞ்சுட்டு போயிட்டீங்க, அதை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்க, அதுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து அதுக்கான பதில் நாங்கள் தரோம் அப்படின்னு வந்து அந்த கமிட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் மீறி அவங்க பள்ளிவாசல் மேலே ஏறி இருக்காங்க. அது என்ன ஆய்வு செய்யணுன்ட்டு அதில் நம்ம இளைஞர்கள் அந்த கமிட்டி மெம்பர்கள் எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, அதுக்கு வந்து போராட்டம் செஞ்சுருக்காங்க. இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மீண்டும் மீண்டும் வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று போராட்டம் செய்யும்போது அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் அந்த நிர்வாகிகள் என்ன செஞ்சிருக்காங்க, யாரோ ஒரு நபர் கல் எடுத்து வீசி அந்த போராட்டர்கள் போராட்டக்காரர்கள் மீது விழுந்து அதுக்கப்புறம் நம்ம போராட்டக்காரர்கள் கோஷங்கள் இட்டு அதற்கு பிறகு நம்ம காவல்துறை யூபி காவல்துறை லட்டி சார்ஜ் செஞ்சிருக்காங்க. அதுல லட்டி சார்ஜ் செஞ்சா இப்ப யார் அடிச்சா அடி வாங்குவாங்க இந்த காலத்துல? பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கே உயிர் தியாகம் செய்யக்கூடிய நபர் இஸ்லாமிய நபர்கள். ஆ, லட்டி சார்ஜ் செஞ்சாங்க இல்லையா, என்ன ஓகே, அதுவும் லட்டி சார்ஜ் செஞ்சாங்க, அடி வாங்கினாங்க, முடிஞ்சது. இவங்க வந்து எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் எப்படி வந்து அவங்க சுட்டாங்க? ஏழு பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க, ஷஹீத் ஆகியிருக்காங்க. உடனடியாக முன்னுக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போல வந்து இங்க இன்னைக்கு இந்த கூட்டம் தான் இது. திரும்பியும் இந்த வழக்கு ஆரம்பிச்ச உடனே அது ஒத்திவைப்பு. யாரு? ஓம் பிர்லா ஒத்தி ஒத்தி வச்சுட்டாரு. இதை வந்து மீண்டும் இன்னொரு முறை பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டு போயிட்டாரு. எங்க ஆல் இந்தியா முஸ்லீம் சட்ட வாரியம் சார்பாக வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அலகாபாத் உயர் நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அது சார்ந்து அது மட்டும் அல்லாமல் எங்களுடைய ஏஎம்ஐஎம் கட்சியினுடைய சார்பில் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக எங்கே எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சிறுபான்மை மக்களாகட்டும், இந்து